Hey guys, Assalamu alaikum. Welcome to our channel. ரொம்பவுமே டேஸ்டியான orange cake தான் பண்ண போகிறேன். இது சவுதியில் ரொம்பவுமே ஃபேமஸ். அந்த அரேபியன்ஸ்லாம் வாரம் வாரம் இதை செஞ்சு சாப்பிடுவாங்க. அவங்க அம்மா வீட்டுக்கெலாம் இதை எடுத்துகிட்டு போவாங்க. இதை செஞ்சு நான் கண்ணால் பார்த்துருக்கேன், நானும் ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். க்ரீம் கேக்லாம் தோற்றுருங்க, அந்தளவுக்கு செம்மையாக எம்மியாக இருக்கும். ஸோ அதைத்தான் நான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாச்சு. அங்கே சாப்பிட்ருக்கேன், நான் நிறையா சாப்பிட்ருக்கேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அந்த டேஸ்ட்டு. ஸோ அதை தான் இங்கே ட்ரை பண்ணலான்னு மச்சி வீட்டுக்கு வந்தேன். ஸோ அதெல்லாம் பண்ண சொன்னாங்க. எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் இருந்துச்சு. ரொம்பவுமே சிம்பிளுங்க. 3 ஆரஞ்சு பழம், 3 முட்டை, மைதா மாவு, அப்புறம் baking powder, baking soda, sugar, oil. வீட்டில் இருக்கிற பொருள் தான். ஆரஞ்சு பழம் மட்டும் இருந்தால் பண்ணிடலாம் சூப்பராக. அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு மிக்சியில் 3 எக்கு உடச்சி ஊற்றிக்கணும். அது கூடவே 1 கப் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். அதோட ஆரஞ்சு பழ ஜூஸ் வந்து அதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆரஞ்சு தோலை வந்து சீச்சி வச்சுருக்கேன், ஸ்லைஸ் பண்ணி குட்டி குட்டியாக. அது தாங்க அந்த கேக்குக்கு ரொம்பவுமே அந்த வாசனை கொடுக்கும், ஸ்மெல்லு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், கசக்காது, சூப்பராக இருக்கும். ஸோ அது கூட 1 கப் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். நார்மல் ஆயில் தான். மிக்சியில் சுற்ற விட்டு அதை ஒரு பவுலில் ஊற்றிருக்கேன். ஸோ நான் இன்றைக்கி வந்து இந்த மைக்ரோவனில் தான் பேக் பண்ண போகிறேன். இது வந்து டைமிங் வந்து எனக்கு கொஞ்சம் செட் ஆகலை. எனக்கு ஓடேஜி தான் பழக்கம், மைக்ரோவன் யூஸ் பண்ணதில்லை. ஸோ ஃபர்ஸ்ட் டைம்ங்கிறதுனால கொஞ்சம் டைமிங் டிலே ஆச்சு. எவ்வளோ மணி நேரம் வைக்கணும்னு எனக்கு சரியாக தெரியலை. ஸோ அதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. 2 டைம்ஸ் 3 டைம்ஸ் பார்த்து பார்த்து திரும்ப திரும்ப பேக் பண்ணேன். ஸோ அது கூட பேக்கிங் பவுடர் 1 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டு இந்த ட்ரேயில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி அதை அப்படியே அந்த மிக்சரை கொட்டிக்கணும். கொட்டி நல்லா டேப் பண்ணி உள்ளே வச்சாச்சு. டைமிங் தெரியலைங்க, 180 டிகிரியில் தான் வச்சேன். ஸோ லாஸ்ட்டாக ஒரு வழியாக பேக் பண்ணி எடுத்துட்டேன். ஆனால் டேஸ்ட் வைஸ் அல்டிமேட் செம்மையாக இருக்கும். ஸோ இது கடகடன்னு பண்ணதுனால எனக்கு மெஷர்மெண்ட்லாம் கரெக்டாக சொல்லலை. ஸோ நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணாக்கா நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். ஸோ இதோ அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ முடிஞ்சு நான் கேக்கு சாப்பிட்டு ஊருக்கு கிளம்பிட்டேன். ஊருக்கு கிளம்பி எங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு பஸ்ஸில். எங்கள் பொண்ணு அட்ராசிட்டி பாருங்கள். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பிடிக்கலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி விட்டு போங்க.